கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம், அதில் இருபத்தி ஓராம் அதிகாரம், அதில் இருபத்தி ரெண்டாம் வசனம். மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள் என்றார். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசிகள் அனைவர்களும் அனைத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக அழைக்கப்படுகிறீர்கள். ஆனால் அதுல ஒரே ஒரு காரியம் இருக்கே, இரண்டு காரியங்கள் தேவன் சொல்கிறார். இயேசுவின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் இது, தன்னை வந்த மக்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை. இதுல பாருங்க, மேலும் மேலும் அப்படின்னா இது வரைக்கும் இல்லை, அது இனி மேலும் இனியும், இது வரைக்கும் நடந்தது கிடையாது, இனி அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் அது தேவன் அங்கே சொல்கிறார். ஆனால் தான் மேலும் விசுவாசம் உள்ளவர்களாய். அப்ப தேவன் விரும்பும் விசுவாசம் நமக்கு இருக்கிறதா? இதுக்கு முன்னால பார்த்து பாருங்க, அத்திமரம் பட்டு போனதை பத்தி அவங்க கேட்குறாங்க. அத்திமரம் நீங்க சொன்னீங்க, காலையில சொன்னீங்க, சாயந்தரம் வரும்போது பட்டு போச்சு அப்படின்னு. அப்பதான் கேட்குறாரு, மலையை பார்த்து பேருந்துண்டு போ அப்படின்னு சொன்னாலும் நடந்து போகும் அப்படின்றாரு. அதுக்கு கடுகு விதை அளவு விசுவாசத்தை அவர் குறிப்பிடுகிறார். அப்போ அது கடுகு அளவு விசுவாசம் கூட நம்மகிட்ட இல்லையா? அதை நம்ம நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நிறைய நேரம் ஜெபம் பண்ற விசுவாசம் தான். உண்மையிலே யாருக்கும் விசுவாசம் இல்லை என்பது கிடையாது, எல்லாருமே விசுவாசம் உள்ளவர்கள் தான். ஆனாலும் அந்த விசுவாசம் எந்த அளவுக்கு நம்மளை நடத்துகிறது? விசுவாசம் தேவன் மேல் பற்றும் விசுவாசம், வைத்திருக்கும் விசுவாசம் எல்லாம் உண்மைதான். தேவன் தான் எல்லா காரியங்களும் செய்கிறார். ஆனாலும் இதுல பாருங்க, விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே இவைகளை கேட்கிறீர்களோ. அப்ப விசுவாசம் உள்ளவர்களா ஜெபத்தில் நம்ம கேட்க கேட்க கேட்கவில்லை, இதுவரைக்கும் உண்மையான விசுவாசத்தில் கேட்கவில்லை என்றுதான் தேவன் நம்மகிட்ட சொல்கிறார். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது அதுதான். நம்ம இது வரைக்கும் உண்மையான விசுவாசத்துல தேவன்கிட்ட எதுவுமே கேட்கல, வந்தா லாபம், வராட்டி பரவாயில்ல அப்படின்னு தான் நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். உண்மையில நம்ம ஜெபம் அப்படி இருக்கா? இல்ல, தேவன் என்னைக்காக செய்து முடிப்பார், யாவும் செய்து முடிக்கிற தேவனை நான் விசுவாசிக்கிறேன், தேவன் என் கூட இருந்து என் குறைகளை என் நிறைகளை எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறார், என்னைக்கு தேவன் வழி நடத்துவார், தேவனுக்கு என்னோட காரியங்கள் என்ன தெரியும், தேவைகள் அனைத்தும் தெரியும், அந்த தேவனை நோக்கி நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்ற விசுவாசத்தை நம்ம இருப்போமா? அதாவது தேவனுக்கும் இயேசுவுக்கும் நமக்கு இருக்க விசுவா உறவு வந்து தேவனுக்கும் நம்ம இருக்க உறவு அப்பா பிள்ளைன்ற உறவு. அப்ப இயேசுவுக்கும் நமக்கு இருக்க உறவு வந்து சகோதர ஒரு உறவு. அப்ப நம்ம வந்து அப்பாட்ட போய் எப்படி அப்பா என்ன செய்யவா போறாங்க, நம்ம கேட்டு வைப்போம், செஞ்சா லாபம் அப்படின்னு அப்பாட்ட கேட்குறோமா? இல்லை, அப்பா எனக்காக செய்வாங்க, எனக்காக தான் அப்பா வேலை பார்க்குறாங்க, எனக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விசுவாசத்தில் நம்ம கேட்குறோமா, நம்பிக்கையில கேட்குறோமா? அப்ப உடன் பிறந்த சகோதரத்தை கேட்குறோம், ஏப்பா எனக்கு இது செய்யணும்டா அப்படின்னு சொன்னோன்னா உடனே செஞ்சு கொடுக்குறாங்க. அப்ப அந்த விசுவாசம் நமக்கு இல்லையா? இதை நம்ம நாமே ஆராய்ந்து பார்ப்பதற்காக தேவன் என்று நம்மளை அழைக்கிறார், இயேசு நம்மளை என்று அழைக்கிறார். அப்ப விசுவாசம் உள்ளவைகளாக எவைகளை கேட்கிறீர்களோ, ஜெபத்தில் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். அவைகளை எல்லாம். அப்ப நீங்க என்ன கேட்கிறீங்களோ உங்க வேண்டுதல் கேட்கப்படும். நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கேட்க வேண்டிய காரியங்கள் உண்டு. கேட்க வேண்டிய காரியங்கள் என்ன? நானும் நல்லா படிக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நல்ல வாழ்க்கையை வாழணும், நல்ல செல்வ செழிப்பாக இருக்கணும், ஓகே, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் நம்ம கேட்டு கேட்டு நம்ம தேவன்கிட்ட கேட்பது அடுத்தவங்களோட நலத்துக்காக, உலகத்தின் நலத்திற்காக, அனைவரும் மக்களை தெரிந்து உண்மை தெரிந்து கொள்வதற்காக நம்ம கேட்கிறோமா? இல்லை நம்ம பாட்டு நம்ம இஷ்டப்படி நம்ம நம்ம தேவைகளை வந்து அவன் நல்லா இருக்கிறானே நானும் அவனை போல இருக்கணும், இவங்க நல்லா இருக்காங்களே நானும் இப்படி இருக்கணும் அப்படின்ற இதில் நம்ம கேட்டுக்கொண்டு இருக்கிறோமா? அதில் தான் நம்ம வந்து விழுந்து போகிறோம். நம்ம தேவைகள் தேவன் நாமத்துக்கு மகிமையான காரியங்களாக இருக்க வேண்டும். தேவனை என்னுடன் பேசும் ஆண்டவரே, எனக்காக காரியங்களை செய்யும் ஆண்டவரே, நான் உமது நாமத்துக்கு மகிமையாக நான் நடப்பேன் ஆண்டவரே அப்படின்ற காரியங்களை நம்ம கேட்டோம்னா தேவன் உடனடியாக செய்வார். அநேக நேரம் அநேக நேரம் நம்ம நம்ம அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி தான் தேவன்கிட்ட கேட்கிறோம். உலகத்தை கம்பேர் கம்பேர் பண்ணி தான் நம்ம தேவன்கிட்ட கேட்கிறோம் காணப்படுகிறோம். அது தேவனுக்கு பிரியமில்லாதது. தேவனை என்னை குறித்து உமது திட்டம் என்ன ஆண்டவரே, என்னை குறித்து நீங்க என்ன வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே, எனக்காக நீங்க என்ன ஆண்டவரே செய்திருக்கிறீங்க, நான் உமக்காக என்ன செய்யணும் ஆண்டவரே அப்படின்ற இதை கேள்வியை கேட்க ஆரம்பிச்சோம்னா தேவனை பற்றிய அறிவிலும் இயேசுவை பற்றும் விசுவாசத்திலும் தேவனை பற்றி கொள்ளுமா உறவிலும் நம்ம வந்து பலப்படுவோம். அப்ப நம்ம மெயினா கேட்க வேண்டியது என்னன்னா, நான் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே, நீர் எனக்காக என்னை ஏன் படைத்தீர், எனக்கு எதற்காக பேசி அழைத்தீர் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கும் போது மிச்சம் எல்லாமே நமக்கு வந்து நடக்கும். இதே சுவிசேஷங்களை தான் நம்ம படிக்கிறோம். முதலாவது தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இவைகளெல்லாம் கொடுக்கப்படும் சொல்ல கூட கொடுக்கப்படும். இவைகளெல்லாம் என்ன? உலக ரீதியான சம்பத்துகள். அப்ப நம்ம முதல் யாரை தேடணும்? தேவனையும். தேவ ராஜ்யம்னா என்ன? பரலோக ராஜ்யத்தையும் தேட வேண்டும். அப்ப நம்ம கேட்ட காரியங்கள் அனைத்தும் தேவன் தருவதற்கு வல்லவராக இருக்கிறார். அதனால தான் விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் எவைகளை ஜெபத்திலே கேட்கிறீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள்னு தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். வாக்களித்த தேவன் வாக்கு மாறாது என்பதை அறிவோம். ஆமேன். ஜெபிப்போம். எங்களை அதிகமான அன்பின் பரலோக பிதாவே, விசுவாசம் உள்ளவர்களாக ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. நாங்களும் விசுவாசத்திலே பலப்பட எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. தகப்பனே, கேட்டுக்கொண்டு விசுவாசத்திலே ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பமும் விசுவாசத்திலே பலப்பட உதவி செய்யும் ஆண்டவரே. வழிநடத்தும் அப்பா, ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.